வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மக்காச்சோளத்துக்கான ஒரு புதுவிதமான களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த களைக்கொல்லி அடிச்சிங்கன்னா எல்லா விதமான களைக்குமே கேட்கும், முக்கியமான சில களைகளுக்கும் கேட்கும். இதுக்கு முன்னாடி வந்த களைக்கொல்லி, அதாவது வந்து லாடிஸ் டெக்னிக்காக இருக்கட்டும், இல்லை இது கேலரி எக்ஸ்ட்ரா டெக்னிக்காக இருக்கட்டும், இது ரெண்டும் அடிச்சும் ஒரு குறிப்பிட்ட சில களைகளுக்கெல்லாம் கேட்காத களைகளுக்கு கூட இந்த களைக்கொல்லி வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்குது. அந்த களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எந்தெந்த கம்பெனியில் வருது, எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், இது அடிக்கும்போது எப்படி வயல் இருக்கணும், இது எந்தெந்த களைகளுக்கெல்லாம் கேட்குது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி. மக்காச்சோளம் பயிர் பண்ணுற விவசாயிகளுக்கு வந்து இந்த களைக்கொல்லி வந்து ஒரு வரம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்த களைக்கொல்லிகள் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட சில பில்கள், அது என்ன பில்லுன்னு பார்த்தீங்கன்னா முக்கரும்பு, சொனப்பில்லு, அடுத்தது வந்து கோரை அருகு, இதுகளுக்கெல்லாம் வந்து பழுத்து தான் உட்காரும். பெரிய அளவில் வந்து சுத்தமாக கண்ட்ரோல் ஆகுற மாதிரி எந்த களைக்கொல்லி அடித்தாலுமே கேட்கல. எக்ஸாம்பிளுக்கு வந்து லாரிஸ் டெக்னிக்காக இருக்கட்டும் அல்லது கேலரி எக்ஸ்ட்ரா டெக்னிக்காக இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து பெரிய அளவில் வந்து கண்ட்ரோலில். அதுக்கடுத்து வந்து டிஞ்சர் டெக்னிக்காக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடித்தோம்னா வந்து லைட்டாக ப்ளீச் ஆகி உட்காருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த அருகு கோரை இதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு கிளம்பிடுது. அதுவும் இந்த சொனப்பில்லு, முக்கரும்பு பில்லு, இது வந்து இந்த களைக்கொல்லி வந்து சுத்தமாக கேட்கல. ஆனால் இதுக்குன்னே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதுவிதமான களைக்கொல்லி வந்திருக்கு. இதை அடிச்சிங்கன்னா இந்த முக்கரும்பாக இருக்கட்டும், சொனப்பில்லாக இருக்கட்டும், அருகு, கோரை, மற்ற பில்லு எதுவாக இருந்தாலும் சரி, அகண்ட இலை களைகள், இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்குது. அந்த மாதிரி ஒரு களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த களைக்கொல்லி வந்து தற்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு கம்பெனியில் தான் வருது. அது என்ன கம்பெனியில் வருது, என்ன டெக்னிக்கில் வருது, என்ன ட்ரெயின் நேமில் வருது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து இது இந்த களைக்கொல்லியோட டெக்னிக்கல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா tolpyralate forty பர்சன்டேஜில் வருது, எஸ்சி ஃபார்முலேஷனில் வருது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது எம்எல் பர் ஏக்கர். இது கூட வந்து அட்ரசின் வந்து அரை கிலோ வந்து சேர்த்து அடிக்கணும். இது ரெண்டும் சேர்த்து அடிச்சிங்கனாலே போதும், இது எல்லா விதமான களைகளுக்குமே கேட்கும். சோளத்துக்கும் பெரிய அளவில் பாதிப்புலாம் எதுவுமே வராது. சோளமும் நல்லாயிருக்கும், ப்ளஸ் வந்து அந்த களைகள் எல்லாத்துக்குமே நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இது வந்து அடிக்கும்போது வந்து வயலில் கண்டிப்பாக ஈரம் வச்சு தான் அடிக்கணும். இது வந்து எப்போ அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளம் ஊனி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு மேலே அடிக்கலாம். கொஞ்சம் மித்து முத்தின பில்லு, ஹார்டான பில்லு, அந்த மாதிரி பில்லுகள் இருந்தாலுமே அந்த பில்லுக்குமே வந்து இந்த களைக்கொல்லி வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்குது. முக்கியமாக வந்து முக்கரும்பு, சொனப்பில்லு, இதுக்கு வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்குது. ஏன்னா அந்த முக்கரும்பு சொனப்பில்லுக்கு வந்து எந்த களைக்கொல்லி அடித்தாலுமே, இதுக்கு முன்னாடி உள்ள சோளத்துக்கு உண்டான களைக்கொல்லி எதை அடித்தாலுமே பெரிய அளவில் கேட்கல அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த களைக்கொல்லி வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்குது. tolpyralate வந்து இந்த முக்கரும்பு, சொனப்பில்லு இதுக்குன்னே உள்ள களைக்கொல்லி, ப்ளஸ் வந்து அருகு, கோரை, பில்லு, பூண்டு, இது எல்லாத்துக்குமே நல்ல கண்ட்ரோல் இருக்குது. எல்லாத்தையுமே வந்து நல்லபடியாக அழிச்சிருது. அதே மாதிரி வந்து மேக்ஸிமம் அதை அடிச்சிங்கன்னா திரும்ப வந்து இந்த பில்கள் வந்து முளைக்கிறது வந்து இல்லை, நல்ல கண்ட்ரோல் இருக்குது அப்படிங்கிறாங்க.
அடுத்தது வந்து இந்த களைக்கொல்லி வந்து எந்தெந்த கம்பெனியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூபிஎல் கம்பெனியில் வருது. அதுக்கப்புறம் வந்து காத்ரேஜ் கம்பெனியில் வருது. இந்த யூபிஎல் கம்பெனியில் வர்றதோட ட்ரேட் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா brucia, ப்ரூசியாங்கிற நேமில் வருது. அதுக்கடுத்து வந்து காத்ரேஜ் கம்பெனியில் வந்து ashitaka அப்படின்னு சொல்லி நேமில் வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஒன்று தான், அதில் இருக்க பர்சன்டேஜ் எல்லாமே ஒன்று தான், கம்பெனி தான் வேறு வேறு. இதில் நீங்கள் எந்த கம்பெனி கிடைச்சாலும் வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா மக்காச்சோளத்தில் இதுக்கு வந்து மருந்தே இல்லை. இந்த சொனப்பில்லாக இருக்கட்டும், இந்த முக்கரும்பாக இருக்கட்டும், அடுத்து கோரா அருகு இதுகளுக்கெல்லாம் வந்து அடித்தாலும் கேட்க மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து களை வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த களை வெட்டியும் ஒழுங்காக கண்ட்ரோல் கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா சரிவர கண்ட்ரோல் கிடைக்கிறது இல்லை. திரும்பவும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து திரும்ப திரும்ப மருந்து அடிக்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா மருந்து அடிச்சுட்டு களை வெட்டுற மாதிரி இருக்குது. இல்லை களை வெட்டினாலுமே திரும்ப வந்து இந்த களைகள் முளைக்க ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. அதுக்கு வந்து இந்த களைக்கொல்லி வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது. உங்கள் வயல்களில் இந்த களைகள் இருந்து இந்த லாரிக் டெக்னிக்காக இருக்கட்டும் அல்லது கேலரி எக்ஸ்ட்ரா டெக்னிக்காக இருக்கட்டும், இதெல்லாம் அடித்து கேட்கலாம். ஆனால் இந்த களைக்கொல்லி அடிக்கணும், இந்த களைக்கொல்லி அடித்தா நல்லா கண்ட்ரோல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகளை இந்த களைக்கொல்லி வந்து உங்கள் பகுதியில் கேட்டு பாருங்கள். கிடைக்கல அப்படின்னா டிஸ்பிளேல தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், இந்த களைக்கொல்லி வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா W W W dot Vivasaya Pokkisham dot com இதில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து தேவையில்லாமல் வந்து களைகளை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து திரும்ப திரும்ப வந்து ஏற்கனவே கேட்காத களைக்கொல்லிகளை அடிக்கிறத விட இந்த களைக்கொல்லி வந்து இப்போ இப்போ தான் வந்திருக்கு. ஆனால் ரிசல்ட் வந்து அருமையாக இருக்குது. இது கூட வந்து இன்னொரு களைக்கொல்லியும் சேர்த்து அடிச்சிங்கன்னா நல்ல கண்ட்ரோல் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஹெர்பி ப்ளஸ் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்தை வந்து இது கூட சேர்த்து அடிச்சிங்கன்னா இன்னும் கண்ட்ரோல் நல்லா இருக்குது. அது இதுக்குன்னு இல்லை, எந்த களைக்கொல்லி அடித்தாலுமே அது கூட வந்து ஏக்கருக்கு அரை கிலோ அந்த ஹெர்பி ப்ளஸ் சேர்த்து அடிச்சிங்கன்னா நல்லா கண்ட்ரோல் இருக்குது. நம்ம அந்த இந்த சைடில் வந்து அதான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த களைக்கொல்லி கூடயும் சேர்த்து கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து எந்த களைக்கொல்லி அடித்தாலுமே வரப்பு களைக்கொல்லியாக இருக்கட்டும் எதை அடித்தாலுமே அது கூட வந்து ஹெர்பி ப்ளஸ் சேர்த்து கொடுக்கும்போது வந்து களைகள் வந்து இன்னும் நல்லா கண்ட்ரோல் ஆகுது. ரொம்ப நாள் வரையும் முளைக்கலை அப்படிங்கிறாங்க. அது அதை அடிக்கிறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணோட பிஹெச்சாக இருக்கட்டும், தண்ணியோட பிஹெச்சாக இருக்கட்டும், அதை சமநிலைப்படுத்தும். பிஹெச் லெவல் வந்து தண்ணியிலேயோ மண்ணிலேயோ அதிகமாக இருந்தாலும் நம்ம கொடுக்குற களைக்கொல்லி வந்து சரியாக வேலை செய்யாது. அதுக்கு வந்து இது சேர்த்து கொடுத்தோம்னா, ஹெர்பி ப்ளஸ் சேர்த்து கொடுத்தோம்னா இந்த பிஹெச் லெவல் சமப்படுத்தும் போது வந்து நமக்கு வந்து கண்ட்ரோல் நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம பயிர் பண்ணுற பயிர்களுக்கு எந்த பாதிப்புமே வர்றதில்லை. அது நம்ம எது கூட சேர்த்து அடிக்கிறோமோ அது என்ன வேலை செய்யுதோ அது கூடவே வந்து இதுவும் வந்து நல்லா வேலை செஞ்சு நல்லா கண்ட்ரோல் கிடைக்குது. நீங்கள் கண்டிப்பாக களைக்கொல்லி அடிக்கும்போது வந்து இது ஹெர்பி ப்ளஸ் வந்து சேர்த்து அடிங்க. எந்த களைக்கொல்லி அடித்தாலும் கண்டிப்பாக வந்து ஹெர்பி ப்ளஸ் வந்து ஏக்கருக்கு அரை கிலோ வந்து கண்டிப்பாக சேர்த்து அடிங்க, நல்லா கண்ட்ரோல் இருக்குது. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு வந்து இந்த களைகள் இருந்தால் மட்டும் இந்த களைக்கொல்லி பயன்படுத்துங்க. இந்த களைகள் இல்லை, நார்மலாக வந்து முக்கரும்போ சொனப்பில்லை இந்த மாதிரி எதுவும் இல்லை, நார்மலான களைகள் தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லாடிஸ் டெக்னிக்கோ அல்லது வந்து கேலரி எக்ஸ்ட்ரா டெக்னிக்கோ அடிச்சுக்கோங்க. இந்த களைகள் இருக்குன்னா இந்த களைக்கொல்லி போகாதீங்க. மேக்ஸிமம் வந்து tolpyralate வந்து கண்டிப்பாக வந்து அடிச்சிருங்க. ஏன்னா tolpyralate தான் வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்குது. இல்லை tolpyralate அடிச்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப வந்து நீங்கள் களைக்கொல்லி அடிக்க வேண்டிய வேலை வராது. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.